ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வடிவா கண்ணாடி எல்லாம் போட்டு வலிக்கிட்டாச்சு. நான் எந்த ஹாலிடேக்குமே கண்ணாடி எல்லாம் போட்டேன் இல்லை, எனக்கு செட் ஆகுற இல்லை, செட் ஆ கண்ணு செட் ஆகுற இல்லையண்டா. எல்லாருக்கும் கண்ணாடி போட்டா இந்த சூரியன் குத்தாதண்டு வினம், என்ன சொல்றது, கண்ணுக்கு பாது அப்படி எப்படின்னு நிறைய சொல்லுவேன். ஆனால் எனக்கு கண்ணாடி போட்டா கண்ணெல்லாம் இந்த கூச வலிக்கிட்டுரும், எனக்கு கண் தெரியாம போயிரும் கண்ணாடி போட்டா. ஆனா ஆசையில இவ ரெண்டு பேர் மடிக்கணுமேன்னுட்டு நானும் ஒன்று எடுத்து கொண்டு வந்தேன். சரி இண்டைக்கு போடுவோம், இண்டைக்கு மட்டும் போட்டு கலட்டி விடுவோம் போட்டு வச்சிருக்கிறேன்.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு கண்ணாடி எல்லாம் போட்டு ரெடி ஆகியாச்சு.
ஏன்னா ஹாலிடே என்ன கண்ணாடி போட்டா தான் அது ஹாலிடே ஆமாண்டு எல்லாரும் ஹாலிடேல கண்ணாடி போட்டு போட்டு போட்டோ போடிக்கணும்.
அத்தி
அப்ப எனக்கு ஒரு ஆசையில இன்றைக்கு உண்மையாவே வளமையா நான் தான் விடிய வெள்ளன காலத்தால் எழுப்பி நிற்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என் மனுஷன் எழும்பிட்டேன். ஒரு ஆறு மணி இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ம் ம் அஞ்சே முக்கால் ஆறுக்கெல்லாம் ஆரம்பிட்டேன்.
என்னப்பா ஆறு மணிக்கு எழும்பிட்டார். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா விடிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஹோட்டல் எல்லாம் ஒருக்கா சுத்தி பார்க்க போறோம். ஆரியாங்கால இது எல்லாம் எடுக்குது, அது ஆரியா இதெல்லாம் எடுக்குது, நீ ஆர்யாவை கூட்டி கொண்டு போவ.
இதுதான் பார்த்து பார்க்குறேன்.
சரி ஆயா நான் உங்களுக்கு காட்டுறேன் நாங்கள் புக் பண்ணின ஹோட்டல் எப்படி இருக்குது, விடிய சாப்பாடு இங்கே எப்படி இருக்குது டுனிசியாவிலே என்று நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அது சரி, கண்ணாடி எல்லாம் போட்டுங்க சரியா தானே? இதுல ஒரு பேக் எல்லாம் இருக்குங்க.
இந்த பேக்கா, இந்த பேக்கு
நிறைய காசெல்லாம் வச்சிருப்பீங்க போல இருக்கா?
நிறைய காசால தான் நான் பாதுகாப்பாக கழுத்திரையை கொடியை வச்சிருக்கிறேன்.
இல்ல இல்ல, ஒவ்வொரு முறை ஹொலிடேக்கு முதுகுல கொழுவுறது, இதுல கொழுவுறது, பெருசு பெருசா கொடுங்க.
பார்க்க போறீங்களா என்ன இந்த பேக்ல இருக்குண்டு?
ஒரு குட்டியா கொண்டு வந்துருக்கிறீங்க, காசு பேக் மாதிரி இருக்கு.
இந்த கண்ணாடி ஒரு கண்ணில் நிற்க மாட்டேன்றது விழுந்து
குடிஞ்சு பார்த்தா கண்ணாடி விழுந்துரு வேற.
என் பர்ஸுக்குள்ள என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சரியா? காசும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை, ஒரு பவுன் கூட இல்லை, ஒன்றுமே இல்லைஞ்சே. என் பேங்க் கார்டு, கிரெடிட் கார்டு, என் டிரைவிங் லைசன்ஸ், இது இந்த பொல்லாத புள்ளையை சமாளிக்கிறதுக்கு ஒரு டம்மி லிப்ஸ்டிக், இதை தவிர ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு பவுன் கூட இல்லை பர்ஸுக்குள்ள. இந்த பேக்கில் தான் எல்லாமே இருக்குது.
நான்
நான் இந்த இப்படி ஒரு பேக் வேணினா நான்டா ஃபோன் வைக்கலாம் இதுக்கு முன்ன முன்னுக்கு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட். பாஸ்போர்ட் வரும்போது டிக்கெட்டும் பாஸ்போர்ட்டும் நான் தான் வச்சு கொண்டு வந்தேன். நான் இப்போ தான் பாஸ்போர்ட் அவர்கிட்ட கொடுத்து கிடக்கு. அதுக்காக தான் ஈஸி எடுத்து கொடுத்து இதண்டி விரட்டையில் அடிக்க வைக்க வேணும்.
ம்
அந்த மாதிரி என்னபடியாக கொழுவி இருந்தால் ஓகே. பாஸ்போர்ட் பாஸ்போர்ட்டுக்காக தான் நான் இது பேக் ஒன்று ஆர்டர் பண்ணினது, உடனே எடுத்து கொடுத்துடலாம்ண்டு. ஃபோனும் ஓகே வைக்கிற அளவுக்கு இருக்குது. சும்மா பெரிய ஒரு பேக்கை கொழுவி கொண்டு வெளியில் போகும்போது ஆரியாக்கு நிறைய சாமான்கள் கொண்டு போகிறதுண்டா ஓகே.
ம்
இதுகளுக்கு தெரியறதுக்கு இது ஓகே தானே அப்பா.
ம்
ஃபோனை எங்கேயாச்சும் வச்சுட்டு வந்துடுவேன் நான், ரொம்ப ஞாபக சக்தியாக நான் வரேன். அதால் ஓகே நான் உங்களுக்கு காட்டுறேன் Tunisia எப்படி இருக்குன்ட்டு.
ஆரியா எங்க போறீங்க? சி, ஆரியா சி ஆரியா ஆரியா பாய், டாடா போறேன், பாய். எங்க போறீங்க? ஐயோ தண்ணி water, no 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 no.
முட்டையெல்லாம் பொரிச்சு குடுக்கணும். மேங்கோட வந்திருக்கிறார்.
இந்த இந்த ஒரு வெங்காய மிளகாய் எல்லாம் போட்டு பொரிச்சு நல்லா இருக்கு சாப்பாடு.
இந்த முட்டை பொரியல் நல்லா இருக்குது.
ம் எங்கட ஒரு முட்டை பொரியல் இருக்கு, சாப்பிடுங்க பாருங்க.
அதுவும் பண்ணி கொண்டு வந்தீங்களா?
மனசு வேணாம் வேணாம்னு சொல்லி நான் எடுத்தோன்னே இந்த கோப்பைக்கு இருக்கும். அதாவது நான் என்ன எடுத்தாலும் ரெண்டு எடுத்துட்டு வாங்க. முட்டை பொரியல் வேணும். முட்டை பொரியலுக்கு இருக்கிற இதை முட்டை பொரியலுக்கு தான் லைன்ல நிற்குவோம்.
ஆக்களா?
ஓ அது அதுக்கு மட்டும்தான் லைன், மற்றதெல்லாம் போய் போய் எடுத்துட்டு வரலாம், அதுல மட்டும் லைன்ல நிற்குவோம்.
இவர் தானே எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தவர். நான் ஆரியா தீட்டி விட்டு நான் இனிக்குது உரைக்குது எல்லாம் சேர்ந்து இருக்கு.
என்ன இதெல்லாம் பார்க்க இல்ல அங்கட இருக்கிற ஒரு முட்டை பொரியல் எங்கட ஒரு முட்டை பொரியல். எனக்கு ஒரு மனசு கொண்டு இருக்கு. இப்படி இப்படியான இல்ல இப்படியான இடத்துல மனுஷிய வளர்த்துட்டு போயிடுவோம்.
வீட்டுல எல்லாம் செய்தாரு.
ம் ஏன் இந்த கை கட்டி இருக்கு? இவ்வளவு சாப்பிடறதுக்கு தான். இன்னமும் சாப்பிடலாம்னு தான் கட்டி இருக்கு. அப்ப எதுவும் அதை விட்டுட்டு போகாது. ஏன்னா பிடிச்சிருக்கு சாப்பாடு, நல்லா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா உழைப்பா இருக்கு.
என்னப்பா அது எங்கட ஒரு வடை மாதிரி இருக்கு.
பான் இருக்குதா? இனிப்பா தெரியாது. சர்ப்ரைஸ்.
நீப்பா தான் இருக்கா.
வெறும் பான் தான் இருந்தது. நிக்குது
இன்னும் ரொட்டி, எங்கட ஒரு ரொட்டி, எங்கட ஒரு பூரிய வடை சேப்ல பொரிச்சிருக்கிறோம்.
அத பாத்தீங்களா? இப்ப நல்ல நான் டவுட் தான் இருக்கிறேன். நல்லா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு. எனக்கு மூன்று டர்க்கி, எஜிப்ட், இங்கிட்ட சாப்பாடுல எனக்கு இது பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு.
ஆ, வேகம் பிடிக்கும். இதெல்லாம் ஆரியாக்கு தான் சாப்பாடு தீர்க்கணும். என்ன அந்த குழப்பம் தானே சாப்பிட மாட்டான்.
உம் சரிங்களா? பிள்ளைக்கு பருதுபடுது கடவுள் காக்க.
வாவ், சூப்பர். அது ஆரியா தந்த பிள்ளையில அக்கறை.
ஆனா அவாட பிள்ளை வந்து அவாட சொல்வழி பேச்சு கேட்கும். ஆனா எந்த பிள்ளை வந்து எந்த சொல்வழி பேச்சு கேட்காது. அதான் வித்தியாசம். அவ அவாட புள்ளைய பாருங்க, அவ வச்சு கொண்டு கூட உண்ட நிம்மதியா குடிக்கலாம். ஆனா நான் அப்படி செய்யலாது.
யார் நடிப்பு?
சரியான வெக்க, எங்களோட ஊர் வெக்க மாதிரி இருக்கு. ஆர்யாவுக்கு வந்து நான் சன்ஸ்கிரீன் கொண்டு நான் எந்திய வந்து நான் மறந்துட்டு வந்துட்டேன். நான் அவ்வளவு யோசிக்கல, ஓகே இங்க அவ்வளவு வெக்கையாவா இருக்க போது செப்டம்பர் மாதம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அடிக்குது வெயில். இப்ப இங்க வந்து வாங்கினது இதுக்கும் ஷாம்பு வந்து வேண்டாம், இது இவருக்கு இனி முழுகுறதுக்கு என்னண்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் ஏன் இந்த ஹாலிடே புக் பண்ணினாங்களே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
வெளியில போய் காட்டு பயங்கர வெக்க.
அதுக்கு முதல் சாப்பிட்டது சாப்பாடு வேற லெவல்ல இருக்குது, நல்லா இருக்குது சாப்பாடு. என்னப்பா நல்ல சாப்பாடு உண்டு.
ம்
ஆஹ் இப்ப அந்த எங்கட சாப்பாடு மாதிரி கொஞ்சம் இருக்கு, அவ்வளவு உரைப்பு இல்லை, ஆனா எங்கட சாப்பாடு மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குது சாப்பாடு.
என்னப்பா ரெண்டு வந்துட்டு செனம் ஒரே நிறைய நிறைய ஆட்கள் என்ன நிறைய பேர்.
ம் நாங்கள் இந்த டைம் ஹாலிடே
நான் நினைக்கிறேன் இந்த டைம் வந்து ஹாலிடே அவ்வளவு பேர் இருக்கா என்ன, நான் சரியான ஆட்கள்.
எங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்களா ஒரே மாதிரி உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு வந்து நிற்கிறோம். டாடா கோபா டாடா கோபா ஹரியா டாடா கோபா ம், மம்மிக்கு ம், டாடாக்கு ம், டாடாக்கு கடுப்பாயிரும் திரும்ப திரும்ப கேட்க. டாடாக்கு
இப்ப வந்து அப்பா வந்து சவுண்டா வருது.
ம் முந்தைய என்ன இருந்தானே பெரிய ஆரியா ஆரியா எங்க வாங்க.
வந்து
ஆரியாக்க விரும்பினது.
காளானுக்குள்ள என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்?
ஹலோ அப்படி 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 வெளியில இதை விட்டு வராது.
ஆரியா
நான் குடிச்சு கலைஞ்சிட்டேன்.
களைச்சிட்டீங்களா?
எங்களுக்கு போய் மேங்கோ ஜூஸ் அடிக்கிறான்.
ஆ
எங்களுக்கு மேங்கோ ஜூஸ் அடிக்கிறாங்க.
மாம்பழ ஜூஸா? சரியா, ஓகே. உங்களுக்காக வெயிலுக்கு காயிறது நான் தான். இங்க பாருங்க எவ்வளவு வடிவா இருக்குன்னு. ஆரியா குட்டி அப்பா வெயிட் பண்ணினேன், பின்னால பின்னால வெயிட் பண்ணினேன். ஃபாஸ்டா ஃபாஸ்டா வாங்க. இன்றைக்கு வார மாதிரி எனக்கு என்ன தெரியல. யாரு எப்படி பிள்ளைக்கு நீச்சல் பழக்குதுன்னு பாருங்க. ஆரியா
ஆரோட சறுக்குவாங்க.
ஆரியோட பிள்ளையும் சறுக்குது, ஆரியாவும் சேர்ந்து சறுக்குது. நாங்க இந்த ஹோட்டல புக் பண்றதுக்கு ரீசனே இவர் தான்.
ஆரியா காண்டி தான் புக் பண்ணாங்க. பட் ஆரியா பயங்கர ஹாப்பி. ஆரியா வெளியிலே வருது. இப்ப வந்து ஒரு மூன்று மணி நேரம் ஆயிருக்கு.
எங்க இருக்கிறா? நல்லா இருக்கிறா.
ஓ
அவட பிள்ளையோட அவ இருக்கிறா. அந்த
புள்ள நீட்டுறது, அதை கொண்டு வைக்கிறது, இப்ப இந்த எடுக்கிறது, இதுதான் வேலை.
நீச்சல் பழக்கிறாவாம், பிள்ளைக்கு நீச்சல் பழக்கிறா. ஏன்னா தான் அங்க ஆழ்கடல்ல நீந்தி முத்தெடுத்துட்டு வந்துட்டா. இப்ப தன் பிள்ளைக்கு பழக்கிறா.
அவக்கு நீச்சல் தெரியும், அவவே நம்புறா தெரியும்.
அங்க பிள்ளை போகுது வந்து கொண்டு எங்கேயோ. இங்க பாருங்க, நாங்க என்னத்துக்கு புக் பண்ணினோன்னு சொன்னாங்க தானே,
பாத்தீங்களா? இதுக்காண்டி தான் புக் பண்ணினாங்க.
வேற லெவல்ல இருக்குது.
வேற லெவலா இருக்கு. ஆரியாவை எங்கேருந்தே கண்டுபிடிக்க முடியல. ஆரியா திக்குது.
நான் நார்மலா நான் நான் நினைச்சேன்னா நான் குளி நான் ஒன்றுமே தண்ணி நினைய வேணாம், இவ விளையாடுவா, வெளியில இருப்போம் வந்து. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கே இப்ப ஆசை வந்துட்டு இதுக்குள்ள விளையாட வேணும். இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், பின்னேரம் போல திருப்ப வாரம் நான் விளையாட போறேன்.
செம்மையா இருக்கு. எல்லா இடம் தண்ணி, நார்மலா தண்ணிக்குள்ள சறுக்குறது, மேலே இருந்து தண்ணி ஊத்துறது, அங்க வாளியில
எல்லா கிடக்கு உண்மையா வேற லெவல்ல இருக்குது.
வேற லெவல்ல இருக்கு.
பிள்ளைகளுக்காகவே கட்டி வச்சிருக்கணும் அந்த மாதிரி இருக்குது.
சூப்பரா இருக்கு.
இங்க பாருங்க.
இப்ப நாங்க வந்தது உச்சி வெயிலுக்குள்ள, அதால அவ்வளவு கிளியர் இல்லாம இருக்குது.
ஆனா பிள்ளைகள் தான் சொல்லுறது. ஆனா ஃபுல்லா தாய் தகப்பன் ஃபுல்லா இதுக்கெல்லாம் நிக்கணும். அங்கால பக்கம் கா காட்டையில நான் வீடியோ என்னென்னா ஃபுல்லா ஆக்களா தான் இருக்கணும்.
ஓ, அதே குளிச்சு நிக்கணும்.
இப்ப கொஞ்சம் சாப்பிட்ற டைம்ன்றபடியா போயிட்டீனும், அதால தான் நான் நடிக்கிறேன். ஆனா வேற லெவல்ல இருக்குது.
செம்மையா இருக்கு. இதோ ஒரு பக்கம் தான், இது நாலு பக்கமும் இருக்குது விதம் விதமா.
இது பாருங்க,
இதோ ஒரு பக்கம் தான் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நின்றீங்கன்னா இப்ப கொஞ்சம் தண்ணி தான் பெறும்.
செம்மையா இருக்கு. ஆரியா எனக்கே பிடிச்சிருக்கு. நானும் இனி அடுத்த முறை இங்கதான் புக் பண்ணி வர போறேன்.
நானே இப்ப பின்னீரம் வந்து விளையாட போறேன் இந்த தண்ணிக்கு.
நாங்க ஷர்ட்டு கலட்டு இல்லை, வெக்கமா இருக்கு, அதால நாங்க ஷர்ட்டு கலட்டு.
ரெண்டு மணித்தியாலமா நிக்கிறா. சரியோ, தண்ணிக்குள்ள வரமாட்டாவா.
ரெண்டு மேல மூன்று மணி ஆகும்.
மூணு மணித்தியாலத்துக்கிட்ட நிக்கிறா, தண்ணிக்குள்ள வரமாட்டாவா.
வா வா போமா. ஆரியா அது வா போ.
ஆரியா பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாக குளிச்சுட்டு வந்தாச்சு ரெண்டு பேரும். அவே குளிச்சதும் பத்தாம நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் ரெண்டு உள்ளே போய் நான் என் தலையை ஃபுல்லாக நிறைஞ்சு இதாயிட்டோம். சரி ஓகேன்ட்டு இப்போ தான் சாப்பிட போக போகிறோம். இங்கே வந்து பன்னெண்டுலேருந்து ரெண்டரை வரைக்கும் சாப்பாடு. டைம் ஆயிட்டுது. இப்போவே எங்களுக்கு ஒன்று இருபது ஆயிட்டு, ரெண்டைக்கு ரெண்டரைக்கு பூட்டு மத்தியான சாப்பாடு. ஆரியாவுக்கு சரியான பசி.
சாப்பாடு பாத்தீங்கன்னா வேற லெவல்.
சூப்பர்.
டர்க்கியா இருக்கட்டும், எகிப்தா இருக்கட்டும், Tunisia சாப்பாடு கிட்டத்தட்ட எங்கட சாப்பாடு மாதிரி தான் இருக்கு.
நல்ல ஒரே பீஸா எவ்வளவு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
ஒரு துண்டு வட்டி எடுத்துட்டு வந்தேன், செம்மையா இருக்கு.
உழப்பு கொஞ்சம் குறைவுதான், மற்றும்படி எங்கட சாப்பாடு தான்.
ஆ ஓகே,
மீன் பொரிச்சு வச்சிருக்கேனா அப்படியே நல்லா இருக்கு எங்கட.
வேற லெவல்.
எனக்கு உண்மையில நல்லா இருக்குப்பா எங்க சாப்பாடு நல்லா பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த சிக்கன் எல்லாம் நல்லா இருக்குதப்பா. இந்த கீரையும் சீஸும் போட்டு செய்திருக்கணும், நல்லா இருக்கு.
இதுதான் நான் சாப்பிடணும். ஆரியாக்கு எடுத்து கொண்டாந்து தீத்தினாங்க.
சோறோட சாப்பிட நல்லா இருக்கு.
இது செம்மையா.
அம்மா சிக்கனை சாப்பிடுங்க. அடியா.
இந்த சாப்பாடை வடிவா சாப்பிடுறது நான் தான்.